மயிலாடுதுறையை அடுத்த பெருஞ்சேரி கிராமத்தில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் இதில் பங்கேற்றுள்ளார். நவம்பர் 1 உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த பெருஞ்சேரி கிராமத்தில் உள்ளாட்சி தின கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் நடைபெற்ற கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமை வகித்தார். இதில் வேளாண்மைத்துறை, கால்நடைத்துறை, குழந்தைகள் வளர்ச்சித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் அலுவலர்கள் கலந்து கொண்டு தங்கள் திட்டங்கள் குறித்து கிராம மக்களிடம் விளக்கி பேசினர். முன்னதாக கூட்டத்தில் கிராம மக்கள் கிராமங்களின் தேவைகள் குறித்து தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இக்கூட்டத்தில் பூம்புகார் சட்டப்பேரவை உறுப்பினர் நிவேதா முருகன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். பயனாளிகளுக்கு வேளாண்மை துறை சார்பில் நெல் நுண்ணூட்டம், தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.